வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் பல பதிவுகள் நம்ம யூடியூப் சேனலில். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது விரதம் இருப்பவர்கள் பகலில் தூங்கலாமா கூடாதா? இதற்கான பதில்னு பார்த்தோம்னா, விரதம் என்றாலே ஏதோ ஒரு லட்சியத்தை மனதில் வைத்து ஏதோ ஒரு தெய்வத்தை ஆராதிக்கிறோம் என்றுதான் பொருள். அப்படி இருக்கும்போது எப்படி தூக்கம் வரும்? இரவு செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போகணும் என்றால் தூங்க மாட்டோமே. நாளைக்கு ரயிலை பிடிக்க வேண்டும் என்றாலோ ஒரு அலுவலக காரியமாக போக வேண்டும் என்றாலோ நமக்கு தூக்கம் வராது. அப்படி சாதாரண பொழுதுகளிலே தூக்கம் வருவதில்லையே, விரதம் இருக்கும்போது தூங்குவேன் என்றால் என்ன விரதம் அது? தர்மசாஸ்திரம் தூங்கக்கூடாது என்கிறது என்பதை விட நீங்களே தூங்காமல் அல்லவா இருக்க வேண்டும். விரதத்தின் போது தூங்கினீர்கள் என்றால் விரதத்தில் உங்களுக்கு ஆர்வம் இல்லை என்று அர்த்தம். விரதத்தின் போது உற்சாகமாக இருக்க வேண்டாமா? தூங்கு மூஞ்சியாகவோ விரதம் இருப்பது? தெய்வத்திடம் ஒன்றை எதிர்பார்க்கும் போது ஈடுபாடு, சுறுசுறுப்பு வேண்டாமா? மனதின் சுறுசுறுப்பு இருக்கும்போது தூக்கம் எப்படி வரும்? அர்த்தம் இருப்பவன் தூங்க மாட்டான், அனர்த்தம் இருப்பவனும் தூங்க மாட்டான். அனர்த்தம் அதாவது ஏதோ தொந்தரவு இருப்பதால் தான் நீங்கள் இந்த விரதத்துக்கே வந்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு தூக்கமே வரக்கூடாது. எப்படி தூங்குகிறீர்கள்? முக்கியமான காரியங்கள் இருக்கும்போது தூக்கம் வந்தால் உங்கள் உடலில் ஏதோ குறைபாடு இருக்கிறது என்று பொருள். மிக அருமையான விளக்கம். ஏன்னா ஒரு குறிக்கோளுக்காக விரதம் வைக்கிறோம். அந்த குறிக்கோளை முழுமையாக அந்த இறைவனிடம் யாசிக்கும் போது நம்ம மனம் ஒருமித்து ஒரே புள்ளியில் இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த விரதமே வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது எப்படி தூக்கம் வரும்? ஸோ இந்த விஷயத்தை நல்லா ஆழ்ந்து கூர்ந்து பாருங்கள். அப்போ பகலில் தூங்கலாமாங்கிற கேள்விக்கு பதில் உங்களுக்கு தெளிவாக புரியும். வாழ்க வளமுடன்.